அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து ப்ரொமோ நம்ம எதிர்பார்த்த மாதிரி வரல, அதிர்ச்சிகரமாக வந்துச்சு அப்படிங்கிறது நம்ம லாஸ்ட் வீடியோவில் பேசியிருந்தோம். அந்த ப்ரொமோ வந்து நான் செகண்ட் டைம் இப்போ பார்த்தேங்க. செகண்ட் டைம் பார்க்கும்போது என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, புதுசாக வந்திருக்காங்க இல்லையா ஒரு ஃபேமிலி, அவங்க வந்து பயங்கர டெரராக இருப்பாங்களோ, அவங்க தான் பசு இடத்தை நிரப்புவாங்கன்னு சொல்லி தோணுதுங்க. அவங்க தான் வில்லி ஆகுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். செகண்ட் டைம் பார்க்கும்போது இந்த இது எனக்கு தோணுச்சு. பசு வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து நமக்கு எல்லாத்துக்குமே thank பண்ணி போட்டிருந்தார் இல்லையா, அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இவங்க புதுசாக வந்திருக்கும்போது இப்போ ஃபேமிலியாக வந்து வந்திருக்காங்க. ஒருத்தவங்க வந்து வரல, ஒய்ஃபுன்ற பேரில் அவங்க மட்டும் வர கிடையாது, அவங்களுக்கு பொண்ணு இருக்குது பையன் இருக்குது அப்படின்னு இருக்கும்போது அவங்க ஃபேமிலியாக வந்து வந்திருக்காங்க. வந்தப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க ஃபேமிலி இவங்க அக்கா தங்கச்சிங்க கூட எப்படி மிங்கிள் ஆகுறாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஆனால் அம்மா கேரக்டர் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க வந்து கொஞ்சம் வில்லி மாதிரி தான் தெரியுறாங்க. சாரதாவுக்கும் அவங்களுக்கும் கொஞ்சம் முட்டிக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அப்போனா இந்த இந்த கதையை வந்து இந்த ஸ்டோரி வந்து நல்லபடியாக கொஞ்சம் இழுத்துட்டு போவாங்க அப்படின்னு தான் தோணுது. எல்லாருமே வந்து கேட்ட கேள்விக்கு வந்து முற்றுப்புள்ளி வச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் இப்போ புதுசாக வந்திருக்கிற செகண்ட் மதர் செகண்டு ஒய்ஃபோ ஃபஸ்ட்டு ஒய்ஃபோ அது நமக்கு தெரியாது. ஆனால் வந்து செகண்ட் ஒய்ஃப் மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அவங்க பசங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகலை அப்படிங்கிற மாதிரி வந்து கொண்டு வராங்க இல்லையா. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து பயங்கரமாக சாரதா கூட மோதுறதுக்கு நல்ல நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ சாரதாவுக்கும் அவங்க அவங்களுக்கும் தாங்க இப்போ போட்டியாகவே இருக்க போகுது. புதுசாக வந்திருக்கிற ஃபேமிலிக்கும் சாரதாவுக்கும் தான் போட்டியாக இருக்க போகுது. அதை எப்படி விஜய் காவேரி மற்ற அக்கா தங்கச்சிங்கெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பசு இந்த இடத்துல நான் கண்டிப்பாக மிஸ் பண்ணுறேன். அவர் அனுப்புனார், அவர் தான் அனுப்பியிருப்பார் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அவர் அனுப்பியிருக்கிறதுக்கு சான்ஸ் கம்மி தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கான வாய்ப்புகள் கம்மி தான். ஆனால் பசு இடத்த வந்து இவங்க வந்து நிரப்பிட்டாங்க, இவங்களை கொண்டு வந்து இப்போ அந்த இடத்த ஃபுல்ஃபில் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். செகண்ட் டைம் பார்க்கும்போது அவங்க வந்து கொஞ்சம் டெரராகவே தெரியுறாங்க, கொஞ்சம் ஆக்ரோஷமாகவும் தெரியுறாங்க அப்படின்னு தான் என்னோடய கணிப்பு. என்னோடய பார்வைக்கு அவங்க வில்லியா அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நான் வந்திருக்கேன். நீங்கள் எல்லாம் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம அதை பற்றி நிறைய பேசலாம். அப்கமிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிஸ்டர்ஸ், அதாவது தங்கச்சி தம்பின்னு இருக்கும்போது காவேரி வந்து அரவணைப்போடு இருக்கிற சேர்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு மைண்ட் செட் தானே. அப்போ அந்த இடத்துல அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கணும். முக்கியமான பாயிண்ட்டு, பையனும் தங் பொண்ணும் இருக்கிறதுனால அவங்க பையன் நான் இருக்கேன் அப்படின்னு அந்த இடத்துக்கு வர்றதுக்கு நிறைய பாட்டின்ற ஒரு கேரக்டர் வேறு உள்ளே இருக்குது. சரியா, நிறைய விஷயங்கள் வந்து இருக்குங்க. ஆனால் இப்போ வந்திருக்கிற ஃபேமிலி எனக்கு தெரிஞ்சு காவேரிக்கு காவேரி ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுற ஃபேமிலி கிடையாது, எதிரி தான் அவங்க அப்படின்ற ஒரு இடத்துல வந்து நிற்கிது.
எபிசோடில் தான் அது வந்து பயங்கரமாக இருக்க போகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு, சரிங்களா?